அத்திப்பழம் சிகப்பா இந்த வள்ளி பொண்ணா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
பள்ள சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தது ஒன்ன கண்டு சிகப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே
நிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
நிலவே வெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான் தந்த பூவு. அத்திப்பழம் சேகப்பா தந்தை அத்த மக சேகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தொகை உடம்பென்ன சந்தனமா, சொல்லு மொழி என்ன மந்திரமா?
சந்தனமா
தொகை உடம்பென்ன சந்தனமா, சொல்லு மொழி என்ன மந்திரமா? ரெக்கை அடிக்குது நெஞ்சு துடிக்குது இந்த உலகிற்கு வந்திடம்மா. உத்தரவு போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்ல. ஒத்திகையே பார்த்து புட்டா மென்மையில் துக்கமில்ல. அடி சாமந்தி பூவே சமஞ்ச பூவே, சாமத்தில் இருக்கு சங்கதி, சாமத்தில் இருக்கு சங்கதி. பழம் சேகப்பா கந்தை அத்த மக சேகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சே, இவ குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா.
விளக்குன்னு ஏத்தி வைப்பேன், குத்த வச்சு ஒண்ணு பார்த்திருப்பா.
குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா. குத்து விளக்கிற்கு என்னை தந்தா, இந்த குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தா. காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன்
காத்திருந்தேன், நான் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணிகளி எட்டுமே, புத்திருந்தேன் புத்திருந்தேன் பூஜை நடக்கட்டுமே. அடி ஆத்திரமல்ல அவசரமல்ல, உள்ளையில் இருக்கு விருந்து, உள்ளையில் இருக்கு விருந்து. பழம் சேகப்பா கந்தை அத்த மக சேகப்பா, தேவலோக பொண்ணு உலகம் வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே,
நிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
நிலவே வெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான் அந்த பூவு. அத்திப்பழம் சிகப்பா அத்த மக சிகப்பா, தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு ஆதியில் கொடுத்த வாக்கின்படி அமிர்தவழி சுந்தரவழி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண் மாதர்களே கொடுத்த வாக்கின்படி அமிர்தவழியை திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை என்ற திருநாமத்தோடு முருகப்பெருமான் திருமணம் செய்து விட்டார். இளையவள் வள்ளியோ கந்தனுக்காக விதைக்கப்பட்ட இந்த திணைச்சோலை மத்தியிலே காவலை மேற்கொண்டு ஆளோலம் சு ஆளோலம் சோய் என்று ஆயலொட்டிக் கொண்டிருக்கிறாள். வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று கச்சை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார் நாரதரன். என்ன காரணம்?
ம், என்ன காரணம் சாமி?
முருகன் ஒரு பக்கம் இருக்காரு, வள்ளி ஒரு பக்கம் இருக்கு.
ஆஹா, ஆமா.
ரெண்டு பேர்த்துக்கு நம்ம தொடர்பு ஏற்படுத்தணும்.
ம், என்ன கள்ள கள்ள தொடர்பா?
யார் பார்க்கிற வேலை அது? நல்ல தொடர்பு. இது யார் பார்க்கணும் இந்த வேலையை?
யார் பார்க்கணும்? மாமா சீரை பார்க்கணும், புரோக்கர்னு சொல்லுவாங்க.
ஏய், நல்ல வேலையா? எதற்காக? பூவும் நாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே பூச்சரமாகும் அல்லது மாலையாகும். பூ ஒரு பக்கம் நார் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மாலையா மாறுமா? அப்ப ரெண்டையும் தொடுக்கணும். பூ ஒரு